ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் காமாட்சியின் சரிதை. அநேக சிவஸ்தலங்களில் உள்ள அம்பாள் சந்நிதிகளுக்கு காமகோட்டம் என்ற பெயர் இருப்பதாக அந்தந்த சந்நிதிகளில் உள்ள கல்வெட்டுகளிலிருந்து தெரிகிறது. சோழர் காலத்திலிருந்து பல அரசர்கள் இந்த சந்நிதிகளுக்கு திருப்பணி செய்ததை சிலர் சாசனமாக பொறித்து வைத்திருக்கிறார்கள். அவிநாசி, விஜயமங்கலம், திருவொற்றியூர், திருக்காட்டுப்பள்ளி, வல்லம், திருப்பழனம், கோயிலாடி மாதிரி பல க்ஷேத்திரங்களில் உள்ள அம்பாள் சந்நிதி கல்வெட்டுகளில் அந்தந்த அம்பாளை பற்றி சொல்லும்போது திருக்காம கோட்டத்து நாச்சியார், திருக்காம கோட்டமுடைய அழகமர் மங்கையார், திருக்காம கோட்டமுடைய அகில நாயகியார் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறது. அந்த காலத்தில் குறிலை குறிக்கும் ஒற்றை கொம்பு, நெடிலை குறிக்கும் இரட்டை கொம்பு என்ற வித்தியாசமே கிடையாது. அதனால்தான் காம கோட்டம் காமக்கொட்டம் என்று இருக்கிறது. சிதம்பரத்திலும் இப்படி ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்கிறது. அதோடு சமஸ்கிருதத்திலும் காமகோஷ்ட ஸ்திதியா என்று அங்குள்ள சிவகாமேஸ்வரியை சொல்லும் சாசனம் இருக்கிறது. எல்லா சக்தி கோட்டங்களிலும் இருந்த ஜீவகலை காஞ்சிபுரத்திற்கு இழுக்கப்பட்டு மறுபடியும் அங்கிருந்து அந்தந்த க்ஷேத்திரங்களுக்கு அனுப்பப்பட்டதாக புராணம் சொல்லுகிறதல்லவா? அதாவது இப்போது நாம் எந்த ஒரு க்ஷேத்திரத்து அம்பாள் சந்நிதியிலும் அனுபவிக்கிற சாநித்தியமானது ஒரு காலத்தில் காஞ்சி காமாட்சியின் சந்நிதிக்கு இழுக்கப்பட்டு பிறகு அங்கிருந்தே இந்த க்ஷேத்திரத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டதாகும். இப்படி காமக்கோட்டத்திலிருந்தே எல்லா ஸ்தலங்களுக்கும் ஜீவக்கலை வந்ததால்தான் இதர ஸ்தலங்களில் உள்ள அம்பாள் சந்நிதிகளையும் காமக்கோட்டம் என்றே குறிப்பிடுவது வழக்கம் வந்திருக்க வேண்டும். இன்று ஆலங்குடி என்கிற பழங்கால திரு இரும்பூளையில் ஞானசம்பந்தர் பாடியுள்ள தேவாரத்தில் கச்சி பொலி காம கொடியுடன் கூடி என்கிறார். முன்பே சொன்னது போல் குறில் நெடில் கொம்பு வித்தியாசத்தை நினைத்தால் இங்கே காமக்கோடி என்பது காம கோடி அல்லது காமக்கொடி என்று இருக்கலாம்.
ஆலங்குடி அம்பாளை காமகோடி என்று சொன்னதோடு மட்டுமின்றி அது ஏதோ இந்த க்ஷேத்திரத்திற்கே ஸ்வபாவமாக ஏற்பட்ட பேர் அல்ல என்று தெளிவுபடுத்துகிற மாதிரி கச்சி பொதி என்று காஞ்சிபுரத்தை பிரஸ்தாபிக்கிறார் ஞானசம்பந்தர். அப்பர் சுவாமிகள் திருவதிகை திருத்தாண்டகத்தில் கொழும்பவள செங்கனி வாய் காமகோட்டி என்கிறார். இதிலிருந்து மற்ற க்ஷேத்திரங்களிலும் கூட காமாட்சியின் சக்தியே அருள்பாலித்து வந்திருக்கிறது என்று ஆகிறது. காமகொட்ட வாசினி என்பதால் அப்பர் காமகோட்டி என்றார் போலிருக்கிறது. காமகோட்டி வேறு, காமக்கோட்டி வேறு. காமாட்சியின் இருப்பிடமான கோட்டம் காமகோட்டம். கர்மங்களெல்லாம் முடிந்து போகிற கோட்டியாக, அதாவது ஞானஸ்வரூபமாக இருப்பது காமகோட்டி. காமாட்சியே தான் காமகோட்டி. மூர்த்தியாக சொல்லுகிற போது காமாட்சி, பீடமாக சொல்லுகிற போது காமகோட்டி. காமாட்சி சன்னதியில் காமகோட்டி பீடம் இருக்கிறது. பாகவதத்தில் பரசுராமனின் தீர்த்த யாத்திரையின் போது அவர் காஞ்சிபுரத்துக்கு வந்ததை கூறுகையில் காமகோடி புரியான காஞ்சிக்கு என்றே சொல்லியிருக்கிறது. காமகோடி புரீம் காஞ்சிம். காஞ்சிபுரத்தில் ஏராளமான சிவவிஷ்ணு ஆலயங்கள் இருந்தாலும் அம்பாளின் காமகோடி புரியாகவே அது ஆதிகாலத்திலிருந்தே விசேஷிக்கப்பட்டிருக்கிறது என்பது இதிலிருந்து தெரிகிறது. இதர க்ஷேத்திரங்களில் அம்பாள் சாநித்தியத்தை மறுபடியும் ஏற்படுத்திய காமாட்சி மன்மதன் வெற்றிக்கு காஞ்சியில் மட்டும் சாஸ்வதமான அடையாளம் இருக்க வேண்டும் என்று கருணை கொண்டாள். இதனால் காஞ்சிபுரத்தில் மட்டும் எந்த சிவாலயத்திலும் அம்பாள் சன்னதி இருக்கலாகாது என்றும், மன்மதன் சிவனை ஜெயித்ததற்கு அடையாளமாக காஞ்சிக்கு சிவசித் கஷேத்திரம் என்று பெயர் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டாள். இப்படி செய்தால் ஏன் இந்த காஞ்சி மண்டலத்தில் ஒரு சிவன் கோயில் கூட அம்பாள் சன்னதி இல்லை, இதற்கு ஏன் சிவஜித் கஷேத்திரம் என்ற பெயர் இருக்கிறது என்று எல்லோரும் யோசிப்பார்கள் அல்லவா? அப்போது புராணத்தை அல்லது புராணம் படித்தவர்களை கேட்பார்கள். உடனே இது மன்மதனுக்கு அம்பாள் தந்த வரப்பிரசாதம் என்று பதில் தெரியும். அதாவது மன்மதன் பிரார்த்தித்தபடி அவனுடைய வெற்றி என்றென்றும் லோகத்தில் விளங்கும். இப்படி தீர்மானம் பண்ணி அபச்சாரம் பண்ணின மன்மதனுக்கும் அனுகிரகம் செய்தாள் அம்பாள். இன்றைக்கு கூட காஞ்சியில் எத்தனையோ சிவாலயங்கள் இருந்தும் காமாட்சி கோவிலை தவிர வேறு அம்பாள் சந்நிதியே கிடையாது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் உள்ள அவுணகாந்தன் தளியில் பாடும்போது வாரிருங்குழல்வாள் நெடுங்கண் மலைமகள் மதுவிம்மு கொன்றைத் தாரிரும் தடமார்பு நீங்கா தையலாள் உலகுய்ய வைத்த காரிரும் பொழில் கச்சி மூதூர் காமகோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஓணகாந்தன் தளியுளீரே என்கிறார். இந்த தளி அல்லது கோயிலுக்கு தனியாக அம்பாள் இருந்தால்தான் உலகுக்கெல்லாம் சோறு போடுகிற காமக்கோட்டத்திற்கு காமாட்சி இருக்க நீ ஏன் பிக்ஷாடனத்திற்கு கப்பறையோடு திரிகிறாய் என்று பரமேஸ்வரனை கேட்கிறார். காமாட்சி ஞானப்பிரதமான தெய்வம் மட்டுமல்ல, ஞானப்பால் தருவதோடு அன்னபூர்ணேஸ்வரியாக உலகுக்கெல்லாம் சோறும் போடுகிறாள். இரு நாழி நெல்லை கொண்டு அவள் 32 அறங்களையும் ஆற்றினாள் என்று தமிழ் நூல்கள் சொல்லும். அவள் நமக்குச் சோறு போடுவாள், நம் காமனைகளை எல்லாம் கடாட்சத்தால் நிறைவேற்றித் தருவாள். காமாட்சி என்றாலே நம் ஆசைகளை தன் கடாட்சத்தால் நிறைவேற்றுபவள் என்றும் ஓர் அர்த்தமாகும். காமனுக்கு அனுகிரகம் செய்து பரமேஸ்வரனை காமேஸ்வரனாக்கிய அந்த சிவகாம சுந்தரியை தியானித்தால் நம்முடைய ஆசைகள் காமங்கள் எல்லாமே கடைசியில் அழிந்து போகும். அவளுடைய கடாட்சம் கிடைத்துவிட்டால் அதன் பின் எவ்வளவு ஆசையை உண்டு பண்ணக்கூடிய வஸ்துவும் நமக்கு ஆசை உண்டாக்காது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய துர்குணங்களில் ஒன்றும் இல்லாமல் நம் சித்தம் பரிசுத்தம் ஆவதற்கு அவளையே பிரார்த்திக்க வேண்டும். இத்துடன் காமாட்சியின் சரிதை என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.